நம்ம கிட்ட இருக்கக்கூடிய மிகப்பெரிய இழி குணம் என்ன தெரியுமா நாம் பேசுவதை எல்லோரும் கேட்க வேண்டும் என்று துடிக்கின்ற நாம் அடுத்தவர்கள் பேசுவதை கேட்பதற்கான மனநிலை மனபலத்தை பெறுவதே இல்லை முக்கியமாக வீட்டில் நான் நிறைய ஆண்கள் கிட்ட கேட்டிருக்கேன் ஏங்க உங்க வைஃப் உங்களுக்கு ஃப்ரெண்ட் இல்லையா எங்க மேடம் பேசினாலே சண்டை வருது வாயை திறந்தாலே சண்டை தான் மேடம் நான் ஒரு விஷயம் ரொம்ப நுட்பமாக ஒரு விஷயம் சொல்றேன் பொருளாதார உறவுகள் இந்த ரெண்டு டாபிக்லேயும் இல்லாமல் பொது விஷயங்களை பேசி பழகுகின்ற தம்பதியினரின் முதுமை வயது மிக ரம்யமாக இருக்கும் ரொம்ப ரம்மியமாக இருக்கும் பொருளாதார சண்டையோ உறவு சண்டையோ இல்லாமல் பேசுவது பல நேரங்களில் நான் சொல்கிறேனே பேசுகிறோம்ல நான் பல தடவை சொல்லியிருக்கேன் பேசுகிறோம்ல பெண்களுக்கு என்ன வேணும் தெரியுமா ஒன்றும் இல்லைங்க ரொம்ப சிம்பிள்ங்க நீங்கள் அவங்கக்கிட்ட பேசணும்னு அவங்க எதிர்பார்க்குறாங்க வீட்டில் ரெண்டு அவங்க பேசுகிறத நீங்கள் கேட்கணும்னு எதிர்பார்க்குறாங்க அவ்வளோ ரெண்டும் செய்கிறதே இல்லையே சாப்பிட்டாச்சா பதினோரு மணிக்கு குழந்தைங்களாம் சாப்பிட்டாச்சா செலவுக்கு எதாவது காசு வேணுமா முடிச்சிட்ருக்கிறேன் இன்னும் தூங்கு இது சொல்கிறதுக்கு எதுக்கு நீ இப்போ ஒன்றும் இல்லை இப்போ இங்கே வந்துட்டு போனீங்கல்ல ஒம்போதரை மணிக்கு வீட்டில் ஆரம்பிக்கும் தோசைக்கல் வைக்கிறதுலேருந்து பதினொன்றரை பன்னெண்டு வரைக்கும் வீட்டில் இருக்கிற எல்லாருக்கும் ரெண்டு பேரும் பேசுனதையும் சொல்லி முடிச்சுட்டு தான் பொம்பளைங்க தூங்குவாங்க ஆண்கள் ஆ எல்லாம் நல்லா தான் இருந்துச்சு என்ன சாப்பாடு அவங்க என்ன பேசுனா அவங்களாம் பேசுகிறது தான் கேட்டுட்டு தானே இருக்கிறதான் பேசுனாங்க காலை வேலைக்கு போனோம்ப்பா ஏன்பா கூப்பிட்டேன் வந்தியா வரல ஓ இது ஆண்கள் மொழி இது பெண்களுக்கு பிடிக்காது நாங்கள் அந்த மாதிரி பேசுகிற ஆண்களை என்ன பண்ணுவோம் தெரியுமா சொல்லட்டுமா இப்போ ஒன்றும் சொல்ல மாட்டோம் உங்களுக்கு அறுபத்தஞ்சு வயசு ஆகட்டும்னு காத்துட்டு அப்புறமா ஒன்று ஒன்றா எடுத்து அப்புறம் குத்துதே கொடையுதுன்னு இருப்பீங்க வீட்டுக்கு போனால் நிம்மதியே இல்லை மேடம் எப்படி இருக்கும் முப்பது வயசுலயே அந்த நிம்மதியை நீ தேடி இருக்கணும் இல்லை இல்லை அவமானப்படுத்தினல்லை அனுபவி அறுபத்தஞ்சில் கன்னு மாதிரி இருக்கும் ஒய்ஃப் ஷார்ப்பாக இருக்கும் எல்லாம் நல்லா தெரி எனக்கு தெரிஞ்ச அம்மா ஐம்பத்தேழு வயசுல ஒரு அம்மா டிவோர்ஸ் கேட்டுச்சு பயந்துடாதீங்க சில பேருக்கு ஹார்ட் அட்டாக்கே வந்துடும் இப்போ நான் சொல்கிற கேஸாக கேட்டிங்கன்னா இது நிஜமாவே நடந்தது கேஸ் ஐம்பத்தேழு வயசு டிவோர்ஸுங்க நாங்கள்லாம் வந்து அப்போது சும்மா பார்வையாளர்கள் இந்த இந்த கேஸ் பற்றி சொல்கிறா என் ஃப்ரெண்டு சொல்கிறான் சூப்பர் கேஸுங்க நான் இன்னைக்கு சொல்கிறேன் பலப்பட்டு வெளியில் போங்க இன்னிலிருந்து உங்களுடைய ஆட்டிடியூட மாறும் பாருங்க அந்த ஐயா கேட்குற ஜட்ஜு கேட்குறாரு எதுக்குமா அவர் ரொம்ப கொடுமைப்படுத்துகிறார் இல்லைங்க சந்தேகம் இல்லைங்க எத்தனை வயசில் உங்களுக்கு கல்யாணம் ஆச்சு முப்பது வயசில் ஆச்சு ஓ முப்பது வயசில் கல்யாணம் பிள்ளை முப்பத்தொரு வயசுலங்க என்ன குழந்த பெண் குழந்தைங்க ஒரு குழந்தை தானே ஆமாம் அவளுக்கு கல்யாணம் ஆகிடுச்சிங்க ஆச்சு அவளுக்கு இருபத்தஞ்சி வயசில் பண்ணிட்டோங்க இப்போ ஒரு வயசில் கையில் குழந்த இருக்குங்க ஆள் குடிப்பாரா இல்லைங்க இன்னும் சர்வீஸில் இருக்கிறாரா இருக்கிறாருங்க சர்வீஸ் இருக்குங்க இன்னும் ரெண்டு வருஷம் சர்வீஸ் இருக்கு நீங்கள் கவர்மெண்ட் ஜாபில் இருக்கார் அடிக்க மாட்டாருங்கிறீங்க சந்தேகப்படல அவருக்கு எதாவது அஃபேர் இருக்கா இல்லைங்க எந்த அஃபேர் கெட்ட வார்த்தை சொல்வாரா இல்லைங்க என்ன தான் பிரச்சனை அந்த அம்மா சொன்ன ஒரு பதிலை சொன்னீங்கன்னா ஹார்ட் அட்டாகே வந்துடும் உங்களுக்கு போதுங்க என்ன போதும் போதும் என்னம்மா போதும் இருபத்தேழு வருஷமாக முடியலைங்க செக்ஷுவல் டார்ச்சரா அதெல்லாம் இல்லைங்க நல்ல மனுஷங்க வேறு என்னம்மா போதும் அவர் சம்பாதிக்கிறதில் அம்மா வீட்டுக்கு கொடுத்துட்றாரு இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸை கூட்டிகிட்டு கூத்த அடிக்கிறா இல்லைங்க வேறு என்னங்க பண்ணுறாரு எங்க கல்யாணம் ஆன அண்ணிலேருந்து ஒரு பழக்கங்க அவருக்கு என்ன காலையில் நாலு மணிக்கு எந்திரிப்பாருங்க வாக்கிங் போவாராம் வரும்போது பால் ஃப்ரெஷ்ஷு காய்கறிலாம் கொண்டு வந்துடுவாராம் காலையில் அன்றைக்கி நைட் அரைச்ச மாவில் இட்லி ஒரு சட்னி ஒரு சாம்பார் ஃப்ரெஷ்ஷாக காஃபி காஃபி வந்து ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி தான் போடணும் காலையில் மத்தியானம் வந்து வீடு எங்கேயும் எடுக்க மாட்டாராம் ஆஃபீஸ்க்கு பக்கத்துலேயே வீடு எடுத்துக்கு வரான் வீட்டுக்கு வருவாராம் டீ டைம்க்கு கூட வருவாராங்க சுண்டல் டீ குடிப்பாரான் கண்டிப்பாக ஒரு நாளைக்கு ஒரு சுண்டல் மாறி மாறி இருக்கணுமா மத்தியானத்துக்கு ஒரு கீரை ரெண்டு காய் ஒரு கூட்டு ஒரு ஒரு பொரியல் அதான் அந்த காய் அப்புறமா ஒரு ஒரு குழம்பு மோர் ரசம் கண்டிப்பாக இருக்கணுமா சூடாக இருக்கணும் மறுபடியும் போவாராம் மூணு மணிக்கு வந்துடுவாராம் வடை இருக்கணுமா டீ இருக்கணும் நைட்டுக்கு காலையிலையோ மத்தியானமோ வச்ச எந்த வெஞ்சனத்தையும் தொடுக்க மாட்டாரான் ஃப்ரெஷ்ஷாக இட்லியோ தோசையோ பொண்ணுமா மேடம் மாவு நைட்டுக்கு அரைச்சி அன்னைக்கு காலி பண்ணிடணும் போதும் இருக்குங்க அந்த அம்மா அந்த அந்த ஆள் கேட்டாரு இதுவே ஜாஸ்தினாரு கலெக்டர் சொல்றாரு இதுவே நான் ஒன்று சொல்லிட்டுமா அந்த கேட்டாருங்க அந்த ஜட்ஜு இவ்வளோ நாள் எப்படிமா சமாளிச்சேன் பொண்ணுக்கு கல்யாணம் ஆகணுங்கிறதுனால அமைதியாக இருந்தாங்க உடனே விட்டுருக்கலாம் குழந்தை ஏதாவது இல்ல ஏதாவது செஞ்சு பிள்ளைனுடைய வாழ்க்கையில் ஏதாவது பிரச்சனைனா அதுக்காக பார்த்துருந்தேன் அவர் நல்லா செட்டில் ஆயிட்டாருங்க அவர் பார்த்துக்கிட்டவங்க போதும் வீட்டுல போய் சூடா ஏதாவது முடியலைங்க வாழ்க்கை என்பது அற்புதமானது முன்னால் இருக்கின்ற மனிதர்களுக்கு நாம் தரக்கூடிய மிக முக்கியத்துவம் வல்லமை என்பது என்ன ஒருவரை ஒருவர் இட்டு நிரப்பிக் கொள்ளுவது தானே ஒருவரை ஒருவர் இட்டு நிரப்பிக்கொள்ளாத வாழ்க்கை ஒரு வாழ்க்கையா விட்டுக் கொடுக்காத ஒரு வாழ்க்கை ஒரு வாழ்க்கையா நான் இந்த வார்த்தையை மட்டும் சொல்லிட்டு போறேன் சொல்லணும்னு தோணுது உங்களை பார்த்து சொல்லணும்னு தோணுது அதனால சொல்றேன் நான் ஐந்து நிமிடத்தில் முடிக்கிறேன் என்னுடைய வாழ்க்கையில என்னை நான் ஆன்மீக நம்பிக்கை கொண்டவர் இறை நம்பிக்கை எனக்கு அதிகம் எது இருந்தாலும் என்னுடைய தாயார் எனக்கு சொன்ன வார்த்தைகளில் மிக முக்கியமானது இறை நம்பிக்கை இந்த வினாடி வரைக்கும் அந்த நம்பிக்கை தான் எனக்கு தமிழ் பற்றும் இறை நம்பிக்கையும் என்னுடைய வாழ்க்கை முறை மக்கா போயிருந்தாயா மக்கா போகிற வாய்ப்பு அதுவும் தமிழ் தான் கொடுத்தது ஜித்தா தமிழ்ச் சங்கத்தில் பேசுகிறதுக்கு கூப்பிட்டாங்க அப்போது நான் உம்ரா பண்ணுறேன் பேசிட்டு சனிக்கிழமை இரவு பேச்சு முடிச்சுட்டு ஞாயிற்றுக்கிழமை காலையில் என் தம்பி தான் என்னை கூட்டிகிட்டு போகிறான் நான் இதை சொல்கிறதுக்கு பின்னால் ஒரு ரகசியம் இருக்கிறது என் ஆன்மீக அனுபவத்தை கடத்துவதல்ல நீங்கள் எங்கேயும் போய்கொள்ளுங்கள் உங்கள் ஆன்மீக இடம் எதுவோ அது உங்களுக்கான இடம் இந்த மனநிலை இருக்கிறதான்னு பாருங்கள் போகிறேன் என் தம்பி தான் என் கையில் குடிச்சு பிடிச்சி கூட்டி போகிறான் அக்கா நிமிந்து பார்க்காத கீழே பார்த்துட்டோம் நான் சொல்லும்போது மட்டும் பாரு நான் சொல்லும்போது அப்படி பார்க்குறேங்க காபா அப்படி நிற்கிது என்ன தவம் செய்து ஒரு விஷயம் தெரியுமா அது பார்த்த உடனே என்ன கேட்குறோமோ உடனே இறைவன் ஏற்றுக்கொள்வான்ற ஒரு நம்பிக்கை இருக்குது உங்களுக்கு சொல்லட்டுமா என் மனசில் என்ன வார்த்தை வந்ததுன்னு என் இறை மீது அணையாக சொல்கிறேன் நான் அங்கே சொன்ன வார்த்தை நீ கொடுத்ததற்கே நன்றி சொல்ல முடியவில்லை இன்னும் இன்னும் அடுத்தடுத்து கேட்பதற்கு அஞ்சுதே என் நெஞ்சம் பயந்துட்டேங்க நான் ஏதாவது கேட்குறதுக்கு பயமா இருந்தது நீ பார்க்குறேன் என்ன அனுபவம் அது சரிப்பா அவங்கவுங்க நம்பிக்கை தானே சில பேருக்கு ராமேஸ்வரம் போனால் அது கிடைக்கலாம் சில பேருக்கு காசியில் கிடைக்கலாம் சில பேருக்கு ஜெருசலத்தில் கிடைக்கலாம் எனக்கு மக்கால் கிடைக்குது அப்புறமா உள்ள நுழைஞ்சிட்டோம்னா ஆண் பெண் எதுவுமே வித்தியாசம் இல்லை எல்லாரும் அந்த காபாவை சுற்றி வந்துக்கிட்டே இருக்கும் அப்போது காபாவுக்கு முன்னால் ஒரு பெரிய கதவு இருக்குங்க இப்ராஹிம் கதவுன்னு பேர் அதெல்லாம் தொடவே முடியாது ஏழரை அடிக்கு மேலே இருக்குது அது கையை வச்சு கொஞ்சம் அப்படி அப்படி கையை தொட்டுட்டோம்னா பெரிய விஷயம் தொட முடியாதுங்க லட்சக்கணக்கான பேர் சுற்றிட்டு இருப்பாங்க கிட்டையே போக முடியாது அது இப்படி இருக்கும் அந்த கட்டடமே இப்படி இருக்கும் இதை தாண்டி தான் நீங்கள் இதில் தொடணும் முடியவே முடியாது எனக்கு தான் கொஞ்சம் பிடிவாத காரியினா நொழிஞ்சிட்டே உள்ள போயிட்டேங்க கிட்ட மேலே பார்க்குறேன் நான் இருக்கிறேன் அஞ்சரை அடி அது இருக்குது ஏழரை அடி சான்ஸே கிடையாது தைத்துக்குன்னா கூட இங்கே தான் போகுது உள்ளலாம் போவே தொடவே முடியும் எப்படி கூட்டம் ஆனாலும் அது பக்கத்தில் நிற்கிறதே ஒரு வைப்ரேஷன் தானே பார்த்துக்கிட்டே நிற்கிறேங்க என்னமோ தெரியலைங்க பின்னால் இருந்து ஒரு பொண்ணு ஹங்குது யாரா இதுன்னு பின்னால் பார்த்தா இருக்கிறாங்கவா சிரியா போல இருக்குது இல்லை ரஷ்யாக இருக்கணும் நல்ல பெரிய உயரும் பயங்கர உயரம் அந்த பொண்ணு கண்ணில் பேசுகிறாங்க என்கிட்ட நீ மறைச்சிக்கிட்டு இருக்கிற என்ன உன்னால் தொட முடியாது நீ நகர்ந்தனா நான் தொட்டுருவேன் எதை எங்க என் லைஃபுங்க அது என் இலக்கு ஆ போய் அந்த பொண்ணு என்ன நகர சொல்கிறா ஆனாலும் மனசில் அவள் கண்டு தண்ணி போயிட்டே இருக்கு ச நம்மளால் முடியல நாம் எதுக்கு இன்னொருத்தங்களுக்கு தடையாக இருக்கணும்ட்டு என்னுடைய பலத்தை கொண்டு அப்படி திருப்பி அந்த பெண்ணை மட்டும் அப்படி உள்ளே அனுப்பிட்டேன் அவள் உள்ளே போயிட்டான் உள்ளே போனால் அது பாருங்க அது கை இவ்வளோ உள்ளே போயிடுதுக்கு அவ்வளோ ஹைட்டு அது அதுவே ஆறு அடி ஆற காலுக்கு மேலே இருக்கிறான் அவள் கை இவ்வளோ பெருசு அது தாராளமாக போயிடுச்சு பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க அவெல்லாம் என்ன பார்த்தால கொடுத்து வச்சவ ஓ கண்ணிலே தான் எங்கே மொழி எங்கே தெரியும் அப்படின்னா நான் நான் எனக்கும் க கண்ணில் தண்ணி போயிட்டு தான் இருக்கு அவள் ஒரு வேலை செஞ்சாங்க அப்படின்னு அழுதா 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 இறங்கிட்டு அப்படியே ஒன்றும் ம் அப்படின்னால என்ன முன்னால் கொண்டு வந்துட்டான் மறுபடியும் என்ன செஞ்சான்னு தெரியல என்னுடைய புர்க்கா இருக்குல்ல நான் போட்டுருந்தேன் அதை அப்படி சுற்றி பிடிச்சாங்க கையில் சுப்பனை தூக்கிட்டாங்க அப்படியே புடி இப்போ புடி அப்படின்னா காத்திரமான பெண் நான் கை தொட்டு போதும் இங்க கடவுள் என்ன சொன்னது என்ன தெரியுமா நீ தொட வேண்டும் என்று நினைக்கிறாய் உன்னால் தொட முடியாத நிலையில் இருக்கின்ற பொழுது யாரோ ஒருவர் தொடுப்பதற்காக காத்திருக்கின்ற பொழுது அவர்களுக்கு நீ விட்டு கொடுத்தால் நிச்சயமாக உன் தொட வேண்டிய இடத்திற்கு நீ வந்து சேர்வாய் என்று சொல்லக்கூடிய ஒரு ரகசியமான சொல் எப்படியோ வந்து சேர்கிறது அகத்தியன் சார் இருக்கார்ல இயக்குனர் எப்படில அவர் போஸ்டிங் போட்டிருக்காரு முடிஞ்சால் அவருடைய போஸ்டிங் யாருக்கடியாவது இருந்துச்சுன்னா பாருங்கள் ஸ்ட்ரகிள் பண்ணிட்டு இருக்கிற நேரம் இங்கே கடவுள் நம்பிக்கை இல்லாதவர்களும் இருந்து கொள்ளுங்கள் பிரபஞ்ச சக்தின்னு ஒன்று இருக்கு பிசிக்ஸ்னு பேர் அதுக்கு அதையாவது நம்புவோம்ல ஸ்ட்ரகிள் பீரியட்ல எல்லா இயக்குனர் கிட்டேருந்து கதை கொடுத்த டைம் சின்ன பையன் அப்பா இறந்து போன செய்தி வருது எல்லாருக்கிட்டேயும் காசு வாங்கிட்டு போயிட்டு வந்துட்டார் பதினாறாவது நாள் காரியத்துக்கு போகிறதுக்கு காசு இல்லை ஆயிரத்து ஐநூறுரூபா இல்லைன்னா உள்ள நுழைய முடியாது கிராமத்துக்குள்ளே தோணுது அவருக்கு மணிவண்ணன் சாரை பார்க்க போலான்னு சார் கிட்ட கதை கொடுத்துருக்காரு மணிவண்ணன் சார் யாருன்னு தெரியும்னு நினைக்கிறேன் இறந்துட்டார் நல்ல கலைஞர் நல்ல இயக்குனர் புத்திசாலி பொதுவுடைமை கருத்துக்களின் நம்பிக்கை கொண்டவர் போனவர் கதவார்தான் திறக்கிறார் போகிறேன் உள்ள நான் உள்ளே போகிறேன் வாப்பனர் ஐயா அப்பா இவ ரொம்ப வருத்தமாக இருக்குமா ஆழ்ந்த இரங்கல் ஒரு ஆயிரத்தி ரூபாய் காசு வேணும் சும்மா தர வேண்டாம் உங்கள் கீழே நான் ஒரு கதை கொடுத்துருக்குறேன் அதை நீங்களே வச்சுக்கோங்க எனக்கு வேண்டாம் அதுக்கு பதிலாக சிரிச்சுக்கிட்டே மணிவண்ணன் சொன்னாரா டே நீயும் கலைஞன் நானும் கலைஞன் அடா ஆயிரத்தி ஐநூறுரூவா ஸ்கிரிப்ட் ஆடாது நீ அப்பா காரியத்தை வா அப்புறமா நம்ம பேசுவோம் ஆயிரத்து ஐநூறுபா கொடுத்துட்டார் அவர் போய் தன்னுடைய அப்பா காரியத்தை பண்ணிட்டு வந்துட்டாரு வாழ்க்கை அப்படியே ஓடுது மணிவண்ணன் சாரை வச்சு ஆறு ஏழு படம் பண்ணிட்டார் சக்ஸஸ் ஆயிட்டார் பத்து பன்னெண்டு வருஷம் கழிச்சு மணிவண்ணன் சாரை சந்திக்கிறார் பேசிக்கிட்டே இருக்கும்போது சொன்னார் அந்த நிரம்ப உருக்கமான அந்த நோட்ஸுங்க அவர் எப்பியில் எழுதியிருக்காரு ஃபேஸ்புக்கில் முகநூலில் எழுதியிருக்கார் சிரிச்சுக்கிட்டே சொன்னேன் ஐயா எவ்வளோ நாள் நானும் நீங்களும் பழகிட்டோம் இருந்தாலும் அந்த ஆயிரத்தி ஐநூறுரூவா நான் திருப்பி கொடுக்கலே சிரிச்சுக்கிட்டே மணிவண்ணன் சார் சொன்னாரா டேய் நீ எனக்கு எவ்வளோ படம் கொடுத்துருக்க தெரியுமா உனக்கு ஒரு ஆறு ஏழு படம் பண்ணியிருப்பீங்களா எவ்வளோ சம்பளம் கொடுத்துருக்க தெரியுமா எவ்வளோ எழுபத்தஞ்சி லட்சம் ரூபா அப்படியா ப்ரொடக்ஷன் சாருக்கு தான் தெரியும் எனக்கு தெரியல அவ்வளோ கொடுத்துருக்கேன் நீ உனக்கு ஒரு விஷயம் சொல்கிறேன் மனசில் எழுதி வச்சுக்கோ உன் ஆயிரத்தி எனக்கு வேணாம் அது நான் ஏன் உன் ஆயிரத்தி ஐநூறுரூவா தெரியுமா இந்த பிரபஞ்சம் நீ ஆயிரத்தி ஐநூறுரூபா தேடி அலைஞ்சல்ல அப்போது கையில் வந்து எழுபத்தஞ்சு லட்ச ரூபா வச்சுக்கிட்டு பார்த்துக்கிட்டே இருந்துச்சு இந்த பையனுக்கு யார் ஆயிரத்தி ஐநூறுரூவா கொடுக்குறாங்களோ அவங்கக்கிட்ட அது கொடுத்துடலாம் நான் கொடுத்தேன்ப்பா எனக்கு கிடச்சிருச்சுப்பா நாம் எதை நினைக்கிறோமோ அதை விட பன்மடங்கு சக்தி நிலை நம்மை நோக்கி கொண்டிருக்கிறது வல்லமை என்பது எது தெரியுமா வேறு ஒன்றும் இல்லை பெருமக்களை சாதாரணமான பிற்படுத்த குடும்பத்தில் பிறந்த நான் சத்துணவு சாப்பிட்டு வளர்ந்த குழந்தை நான் படிப்பதற்கோ அல்லது வாழ்க்கையில் சில அனுபவங்களை பெறுவதற்கோ எந்த ஊதியமும் தாய் தகப்பனால் பெற முடியாத படிக்கான சூழ்நிலையில் இருந்த நான் என்ன பலத்தினால் கற்ற கல்வியினால் வந்திருக்கிறேன் என்ன பலம்தான் என்ன பலம் யாருக்கு இருக்கிறதோ வாழ்க்கை அவர்களுக்கு வாய்ப்பை விரித்து தரும் வீரியமுள்ள விதையாக இருங்கள் உங்கள் மீது மழை துளி படட்டும் மழை துளி படவில்லையா மழை துளி படும் இடத்திற்கு நகர்ந்து போகக்கூடிய வல்லமை நமக்கு வர வேண்டும் எங்கள் அம்மாவுக்கு ஒரு பழக்கம் இருக்குது எங்களை வளர்க்கும் போது இப்போ இருக்கிற பெற்றோர்கள் இடத்துலலாம் அது இல்லை இப்போ இருக்கிற பிள்ளைகளது ஏற்றுக்கிறது இல்லை கூட்டிட்டு போய் யாராவது வீட்டுக்கு வந்தாங்கன்னா விட்டுருவாங்க எங்கள் அம்மா எங்கள் அஞ்சு பேர் எனக்கு ஒரு அண்ணா ஒரு அக்கா ஒரு தம்பி ஒரு தங்கச்சி அஞ்சு பேர் எனக்கு நாலு சித்தப்பா ரெண்டு அத்தை மூணு சித்தப்பா தான் ஒன்று ஒன்று சித்தப்பா வந்து உட்காந்துருவான் யார் வந்தாலும் அறிவுரை சொல்லணும் அதில் ஒரு சித்தப்பா கறிவுரை செல்லவே தெரியாது ஆனால் அவருக்கு அறிவுரை செல்ல தெரியாதுன்னு அவருக்கு தெரியாது சுச்சு செய்வாருங்க நாற்பது நிமிஷம் கேட்டுக்கிட்டே இருப்போம் அறிவுரைகள் இருக்குல்ல ஆனால் ஒன்று சொல்றேன் யாருடைய உதடுகள்ல ஒளிந்துட்டு இருக்கக்கூடிய அந்த அறிவுரை நம்முடைய வாழ்க்கைய அப்படி ஒரு ஒரு வெளிச்சத்தை கொடுக்கும் தெரியாது உடனே ஒரு மூங்கில் புல்லாம் ஆகும் ஏதோ ஒரு வயதில் எங்கேயோ வந்து சேர்ந்த சொல் ஒன்னும் எங்க எங்க கெமிஸ்ட்ரி டீச்சர் தான் சொல்லிச்சு பேசாதன்னு யாரை பார்த்து யார பார்த்து நான் இப்படி என்ன கட் கேட்டுக்கிறேன் யாரை பார்த்து பேச மாட்டேன் பழைக்க தெரியும் இங்க யாரை பார்த்து சொல்றீங்க பேசக்கூடாது பேசவே பிறந்தவன பேசாதே கிளாஸ்ல பேசாதே எங்க பேசணும் அங்க பேசி எங்க பேசக்கூடாது அங்க பேசாத சொல் கிடைச்சிருச்சு அங்க பேசுறதை நிறுத்தினா இங்க பேசு சொல்ல சும்மா இரு அருணகிரிநாதருக்கு முருகன் தந்தது அருள் வாக்கு சொல்லார சும்மா இரு பல விஷயங்கள் வந்து சேரும் கவனச்சிதறாமல் இருக்கின்ற பொழுது பல விஷயங்கள் நமக்கு என்னங்க வேணும் எனக்கு என்ன வேண்டும் உண்மையில சொல்லுங்க ஒவ்வொரு உயிரும் எதற்கு தவிக்கிறது இங்க உட்கார்ந்து இருக்கிறோமே நம்ம எல்லாருக்குமே எதுக்கு தவிக்குது எல்லாருக்குமே ஏதோ ஒன்று தவிக்குதே உள்ள எதுக்கு தவிக்கிறோம் நாம எல்லாம் ஒரு பெரிய தப்பு என்ன அடுத்து அடுத்தவங்களை திருத்திடலான்னு முடியாதுங்க முயற்சி பண்ணாதீங்க பேஸ்ட் கொஞ்ச நேரம் திருந்த மாதிரி அது இருக்கும் நம்ம கிட்ட எல்லாம் செலவானதுக்கு அப்புறம் மறுபடியும் யாரையும் எந்த விஷயத்திலையுமே மாற்றவே முடியாது கேரக்டருங்கிறது இன்பில்ட் நான் நான் இப்படி சொல்லுவாங்க என்னுடைய பேச்சை பார்த்து சொல்லுவாங்க பரிவினோட சிறப்பான பேச்சாளர்கள் இல்லையா இருக்கிறாங்க பருவீனுக்கு ஏன் தெரியுமா ஆடியன்ஸு பருவின் பேச்சு முக்கியம் இல்லை அவள் பேசுகின்ற பொழுது அவள் என்ன மனநிலையில் இருக்கிறாள் என்பது தான் முக்கியம் அந்த மனநிலைக்கு தான் துட்டு அந்த மனநிலைக்கு தான் ஆடியன்ஸ் இது என் வளர்ப்பு முறை நான் அப்படித்தான் வளர்ந்தேன் இந்த பார்வை இருக்கு இல்லையா இந்த பார்வையின் தெளிவோடு நான் சொல்லிக்கிறேன் நமக்கெல்லாம் என்ன வேணும் எல்லா உயிர்களும் எதற்கோ தவிக்கிறது நான் ஒரு ரொம்ப நுட்பமான ஒரு விஷயத்த உங்களுக்கு சொல்றேன் உங்க குழந்தைகள் கிட்ட நீங்கள் போய்ட்டு சொல்லுங்க இந்த விஷயத்த உங்க பேர குழந்தையோ குழந்தையோ இருந்தா சொல்லு மனைவி இடத்தில் கணவன் இடத்தில் சொல்லுங்க இப்படி ஒரு விஷயத்தை கேட்டேன்னு யாரை தெரிந்து வைத்திருக்கிறோம் நம்ம யாரை தெரிஞ்சு வச்சிருக்கிறோம் ரெண்டு விஷயத்த சொல்றேன் சில பேரை தெரிஞ்சு வச்சிருக்கிறதுனால அவங்க சம்பாதிப்பாங்க சில பேரை தெரிஞ்சு வச்சிருக்கிறதுனால நாம சம்பாதிக்கலாம் உதாரணத்துக்கு சொல்லவா சம்பாதிக்கிறது வெறும் பணம் அல்ல புகழ் அறிவு தெளிவு ஆற்றல் எல்லாம் இப்போ ஜெயிலர் படம் வந்தது வந்துச்சா யார் இயக்குனர் ஆ ஆத்தக கண்காட்சிங்கிறதுனால அமுக்கி வாசிக்கிறாங்க படிக்கிற இடம்ல இப்போ இஸ்ரோவில் சந்திராயன் மூனை விட்டாங்கல்ல அந்த குழுக்கு இயக்குனர் யார் நான் என்ன சொல்றேன் முதல்ல சொன்னோம்ல அவரை தெரிஞ்சு வச்சிருக்கிறதனால அவர் சம்பாதிப்பார் இவர் சொன்னார்ல இவரை தெரிஞ்சு வச்சிருக்கிறதுனால நாம சம்பாதிக்கலாம் எதை தெரிந்து வைத்திருப்பது எல்லாம் பொழுதுபோக்கு அம்சங்கள் இல்லை சிரிக்க சிரிக்க தான் பேசுறாரு மது கூறார் சிரிக்க வைத்து பேசுவதிலே கிடைக்கின்ற அறிவு வெறும் சிரிக்க வைக்க வேண்டும் என்று பேசுகின்ற பேச்சாளர்களிடத்தில் நான் கண்டதில்லை எதற்காக ஏன் இப்போ நான் ஒரு விஷயம் சொல்கிறேன் இங்கே கரூர் மாவட்டத்தில் எப்படின்னு தெரில இங்கே இந்த சேவல் சண்டர் நடக்குமா இங்கே தான் ஃபேமஸா நீங்கள் தானா அது நானும் ஊர் ஊராக போய் கேட்டுக்கிட்டு இருக்கிறேன் இங்கே தானா ஒரு படம் கூட வந்துச்சு நான் இன்னொரு விஷயம் சொல்ல போகிறேன் உங்கள் மனசுலேருந்து இது விலகவே விலகாது இப்போ நான் சொல்ல போகிற விஷயம் நான் காலேஜ் ஒரு காலேஜில் வேலை செய்கிறையா அந்த காலேஜ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தில் கட்டப்பட்டது முதல் கல்லெடுத்து வைச்சவர் ஜவஹர்லால் நேரு ஜஸ்டிஸ் பஷீர் அகமது சயீத் என்கின்ற ஒரு மா மனிதர் நியூ காலேஜ் அப்படின்னு ஒரு காலேஜ் ஆரம்பிக்கும் போது இன்றைக்கு பெண் குழந்தை தினம் இந்த செய்தியும் சொல்லிடுறேன் இந்த போர்ட் மீட்டிங்கில் அவர் சொல்கிறார் மியாசி கீழே நியூ காலேஜ் வருது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான் பேசுறது நியூ காலேஜ் வருது பெண்களுக்குன்னு ஒரு காலேஜ் போர்ட் மீட்டிங்ல பிரச்சனை வருது ஏப்பா பொம்பளை பிள்ளைங்களுக்கா முஸ்லீம் பிள்ளைங்களுக்கா அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம் உடனே எந்திரிக்கிறாரு ஜஸ்டிஸ் பஸ்ரவ செய் இன்னும் நாலஞ்சு வருஷத்துல பெண்களுக்குன்னு ஒரு தனியான ஒரு கல்லூரியை நிர்மாணிக்கிறேன்னு சொல்லிட்டு வெளியில வர்றாரு அஞ்சு வருஷத்துல தேனாம்பேட்டையில ஒரு நிலம் வாங்கி நூறு பெண் குழந்தைகளை வச்சு அஞ்சு நட்சத்திர தகுதி படைத்த ஒரு கல்லூரியை ஒரு குடிசைல இருந்து தொடங்குறாரு அபுல் கலாம் ஆசாத் ஜவஹர்லால் எல்லாம் கூட்டிட்டு வந்து கல்லெடுத்து வைக்கிறார் அந்த காலேஜில் இன்னைக்கு சேர்மனாக இருக்கிறவர் மூசா ரசா அவர் ஜம்மு அண்ட் காஷ்மீருக்கு சீஃப் செக்ரட்டரியாக இருந்தவர் இப்போ எங்கள் காலேஜ்க்கு சேர்மனாக இருக்கார் புகழ்பெற்ற ஒரு கல்லூரியில் இணை பேராசிரியராக பணியாற்றுகிறேன் நான் கடந்த இருபத்தி மூன்று ஆண்டுகளாக இதுவரைக்கும் நான் இப்படிலாம் சொன்னதில்லை சூளுரைத்து வந்த அந்த கல்லூரியிலிருந்து இன்றைக்கு என் வாழ்வாதாரத்திற்கான மரியாதையான ஒரு வாழ்க்கையை நான் வாழ்வதற்கான ஒரு வாய்ப்பை அந்த கல்லூரி தந்திருப்பதனால் நன்றியை அறிதலோடு இதை சொல்கிறேன் அவர் ஒரு புக் எழுதுறாரு அதெல்லாம் இந்த செய்தி வருது அவர் ஜம்மு அண்ட் காஷ்மீருக்கு சீஃப் செக்ரட்டரியாக போகும்போது அங்கே நடந்த ஒரு விஷயத்த சொல்கிறார் மரபு சார்ந்த ஒரு விஷயத்த சொல்கிறார் இங்கே எப்படி சேவல் சண்டையோ அப்படி வடநாட்டில் குருவி சண்டை நடக்குமாங்க குருவி குருவி சண்டை குருவி நான் என்ன குருவினா பட்டு குருவி ரொம்ப பட்டு மாதிரி இருக்குமா சின்னதாக இருக்குமா கலர் கலராக இருக்குமா அதனுடைய கொண்டை அவ்வளோ சீக்கிரமாக அது ப்ரீட் ஆகாதா பல லட்சம் ரூபாய் பெருமதியான ஒரு காசு கொடுத்தா தான் அது கிடைக்குமா நவாபுகள் வளர்ப்பாங்களா அதை சின்ன அதை எழுதுறாரு மனசு என்னமோ பண்ணிருச்சு அதை நமக்கு என்ன வேண்டும் அப்படிங்கிற கேள்வி நான் கேட்டேன்ல அதை நான் இப்ப சொல்லிட்டு போறேன் அந்த பட்டுக்குருவியை வச்சு என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு நாள் பௌர்ணமி இரவுல விருந்து கூப்பிடுவாராம் ஒரு நவாப் விருந்தினர்கள் யாருன்னா ஐஏஎஸ் ஐபிஎஸ் கவர்னர்கள் பெரிய பெரிய போலீஸ் ஆஃபீஸர்ஸ் அவங்க தான் வந்து உட்காந்த உடனே டின்னர்லாம் முடிச்சதுக்கு அப்புறமா இந்த சண்டை தொடங்குமா இந்த சண்டை எப்படி நடக்கும்னு அவர் எழுதியிருப்பாருங்க ஒரு சின்ன பட்டு துண்டை இப்படி விரிச்சிருவாங்களாம் ரெண்டு நவாபுகள் வந்து அந்த குருவியை ட்ரெயின் பண்ணியிருப்பாங்களாம் நவாபுகளுக்கு பட்டுக்குருவி ட்ரெயின் பண்ணுறதுங்கிறது ரொம்ப ப்ரிஸ்டீன்ஜியஸான விஷயம் அதை தயார் பண்ணும்போது எப்படி பண்ணுவாங்கன்னா அதனுடைய காலில் ஒரு பட்டு நூல் கட்டி ஒரு நவாப் இப்படி பிடிச்சி வச்சுருப்பாரான் அப்படி இழுத்த உடனே அது ஃபீல்டுக்கு போயிடும் கண்ட்ரோலில் இருக்கும் பறக்காது கண்ட்ரோலர் பட்டு துணியை விரிச்சு ரெண்டு பேருக்கும் அப்படின்னு உடனே சண்டை ஆரம்பிக்கும் சண்டைனா சண்டை அப்படி பார்ப்பாங்களா அந்த ரெண்டு பட்டுக்குருவியும் அடிச்சுக்கிட்டு ஒன்றுக்கு ஒன்று அவ்வளவு காயப்படுத்திக்குமாங்க காயப்படுத்தி கடைசியாக ஒரு குருவி ஜெயிக்குமா ஒரு குருவி தோக்குமா தோக்குற குருவி இப்படி உட்காந்துருக்குமா வந்து சீண்டனால எந்திரிக்காதான் அப்படியே உட்காந்துருக்குமா இப்போ தோத்தாதான் அறிவிச்சிருவாங்க இதில் என்ன தெரியுமா கிளைமேக்ஸு இந்த ஜெயிக்கிற தோக்கிறதெல்லாம் ஒன்றுத்துக்கு பரிசு ஒன்றுத்துக்கு தண்டனை அதில் நவாபுகளுக்கு என்ன பரிசு நவாபுகளுக்கு என்ன தண்டனைன்னா எந்த பட்டுக்குருவியை தோற்கடி தோற் தோத்துச்சோ அந்த நவாபு இனிமேல் பட்டுக்குருவி சண்டையில் கலந்துக்க கூடாது போயிடணும் ஜெயிக்கிற ப நவாபு இருக்கிறாருல அவருக்கு பல லட்சம் நீங்கள் என்ன சொல்கிறீங்க அவர் சொல்கிறாரு அந்த அந்த பட்டுக்குருவிகள் எப்படி இருக்கணும் ஓபன் பண்ணுவாங்களாம் ரெண்டு குருவிக்கும் சொல்லி கொடுப்பாங்களாங்க நட அப்படி நடக்குமாங்க அது அப்படி நடந்து வருமா அப்படி நின்றுட்டு யாராவது கை தட்டினாங்கன்னா அப்படி ஒரு பார்வை பார்க்குமா கொண்டை அப்படி சிலிருக்குமா கைத்தட்ட ரிசீவ் பண்ணுறது அதுக்கெல்லாம் காசு போடுவாங்களாம் அதோடைய சின்ன அசைவுக்கு கிரேஸ்ஃபுல்லாக அசைஞ்சதுன்னா காசு போடுவாங்க நிறைய சம்பாதிக்குமா அந்த ரெண்டு பட்டு குருவியும் சண்டை முடிஞ்சு தோத்த குருவி இருக்குல்ல அவங்க அந்த நவாபுக்கு அந்த தண்டனை இந்த நவாபுக்கு நிறைய பரிசு பொருள் லட்ச லட்சமாக பரிசு பொருள் குருவிக்கு என்ன கிடைக்கும்னு நான் படிக்கிறேன் ஒரு பக்கம் ஃபுல்லாக நவாபுகளுக்கு தான் என்ன கிடைக்கும்னு கடைசி பக்கத்தில் குருவிகளுக்கு ஒரு பரிசு ஒரு தண்டனை ஆடி போயிட்டேண்ணே நான் அதை அப்படியே கடத்துறேன் இப்போ நாமெல்லாம் நவாபு இல்லை நம்ம எல்லாம் குருவி சரியா வாழ்க்கையில ஜெயிக்கணும் என்ன போறீங்க பைக் எடுத்துட்டு அங்க முதல்ல போக முடியாது யாராவது ஒருத்த முன்னால் போயிட்டு தான் இருப்பான் எல்லாம் முந்திக்க முடியாது ஜெயிக்கிற குருவிக்கு என்ன பரிசு தெரியுமா எப்பா கிவி பழம் கொடுப்பாங்களாம் கிவி பழம் கொடுத்துட்டு ஒரு இந்த பட் பட்டாடைகள் இருக்கல இந்த பட்டமளிப்பு விழாவில் போடுவோம்ல அந்த மாதிரி ஒரு தங்கத்தால் நெய்த ஒரு மெலிதான ஒரு பட்டு துணியில் செய்த ஒரு ஃப்ளை ஃப்ளேயர் அதுக்கு போட்டு விடுவாங்க அது அப்படி போட்டுக்கிட்டு அந்த காலை அப்படி இழுத்த உடனே அது அப்படி நடந்து போகுமாங்க கைத்தட்டல் விண்ணி எடுக்குமா இவ்வளோ கைத்தட்டல் அது உட்காந்து குருவி உட்காந்தப்படி தான் இருக்குமா எந்திரிச்சு கூட பார்க்கலாம் என்ன புத்தி அதுக்குன்னு தெரில இந்த ஜெயித்த குருவி நேராக உள்ள ஒரு பெரிய தங்க கூண்டை வந்து பரிசா கொடுப்பாரா அந்த நடத்தின நவாபு அதுக்குள்ள வந்து பெரிய ஒரு பட்டு துணியில் அது உள்ள போய் உட்காந்துக்குமா அவ்வளோ சூப்பர் இந்த தோத்த குருவிக்கு என்ன தண்டனைன்னு படித்தம் பாருங்க ஒன்றும் செய்ய மாட்டாங்களா அந்த கொண்டை இருக்கல அழகு கொண்டை அதை வெட்டிடுவாங்களான் அதை இனிமேல் கொண்டையை ஆட்டவே முடியாது அப்படி பண்ணவே முடியாது வெட்டிட்டு இனிமேல் நவாபுக்கு அது சொந்தம் இல்லை நவாபு நடத்தின நவாப் கையில் வாங்கி ஜன்னல் திறந்து எல்லாம் பார்க்க பறக்க விட்டுருவாரா அது பறந்து போயிடுமா கடைசியாக மூசாராஜா எழுதுகிறார் நவாபுகளுக்கு கிடைத்த பரிசை விட ஜெயித்த குருவிக்கு படைத்த கிடைத்த பரிசை விட தோற்ற குருவிக்கு கிடைத்த சுதந்திரத்தையே நான் விரும்புகிறேன் அழகு போனா போட்டோம் இந்த உலக தோத்து சொல்லிட்டு போட்டோம் ஆனால் என் வாழ்க்கையில் நான் சுதந்திரத்தை மட்டுமே தேர்ந்தெடுப்பேன் என்று சொல்லுகின்ற அந்த விஷயம் இருக்குல்ல அதைத்தான் சொன்னாரு மகேந்திரா நான் போய் கேட்டேன் ஏதாவது ஒரு நல்ல வார்த்தை சொல்லுங்க யானு எனக்கு அவர் சொன்ன வார்த்தை நான் அப்படியே கடத்திட்டு போறேன் ஜெயிக்கிறதோ தோக்குறதோ அது முக்கியம் இல்ல பருவின் வாழ்க்கையில விரும்பியதை செய்து கொண்டே இருக்கிறோமா அதுதான் முக்கியம் விரும்பியதை செய்கிறாயா நம் வாழ்க்கையில் விரும்பியதை செய்வதற்கான அந்த வாய்ப்பு நமக்கு இருக்கிறதா எவ்வளவு தவறு செய்கிறோம் சின்ன சின்ன தவறுகள் இன்னைக்கு இன்னைக்கு பேப்பர் ஐயா காலையில பத்திரிகையில் ஒரு செய்தி வந்திருக்குங்க காலையில் வந்த செய்தி ரெண்டு ஐபிஎஸ் ஆஃபீஸருக்கு நோட்டீஸ் அனுப்பிய நோட்டீஸ் அனுப்ப நடவடிக்கை எடுக்க தேர்தல் ஆணையம் கேள்வி கேட்டிருக்கு படிச்சுங்களா ரெண்டு ஐபிஎஸ் ஆஃபீஸருக்கு நாம் நம்முடைய உரிமையை அறிய வேண்டும் நம்முடைய கடமையை அறிய வேண்டும் நம் ஆரோக்கியத்தை நமக்கான அரசியல் சூழ்நிலையை நமக்கான பொருளாதார சூழ்நிலையை நாம் அறிந்து வைத்திருப்பது நமக்கு வல்லமையை தரும் எதற்காக அந்த ரெண்டு பேருக்கும் ஆணையம் வந்து நோட்டீஸ் அமைச்சிருக்குன்னா ரெண்டாயிரத்தி பதினாறாவது வருஷம் மணிகண்டன் ஒருத்தர் தகவல் அறியும் சட்டத்திற்கு கீழே ஒரு அப்ளிகேஷன் போட்டிருக்காரு அவர் போட்டது ஜூன் மாதம் இருபத்தி தேதி அப்புறம் மேல்முறையீடு பண்ணியிருக்காரு ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி வரல இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மறுபடியும் போட்டிருக்காரு நான் ஒரு எஃப்ஐஆர் பற்றி கேள்வி கேட்குறேன் யாருமே எனக்கு தரமாட்டேங்கிறாங்கன்னு எண்ணூர் பகுதியில் அது தகவல் உரிமை ஆணையத்திற்கு வந்து உடனடியாக ரெண்டாயிரத்தி பதினாறில் யார் ஐபிஎஸ் ஆஃபீஸர்ஸாக இருந்தாங்களோ அவங்க ரெண்டு பேரையும் கூப்பிட்டு உங்கள் ரெண்டு பேருக்கும் நாங்கள் ஏன் நோட்டீஸ் அனுப்பக்கூடாதுன்னு சொல்லிட்டு தகவல் ஆணையம் போட்டிருக்குங்க குடிமகளாக இருக்கக்கூடிய குடிமக்களாக இருக்கக்கூடிய நமக்கு எது எல்லாம் உரிமைக்கானது என்பதை நாம் தெரிந்து வைத்திருக்க வேண்டும் என்ன புத்தகம் புதுசாக வந்திருக்கு ஃபீல்டில் யார் பேசிக்கிட்டு இருக்கா ஃபீல்டில் யார் நிற்கிறா எதுவுமே ஆ அப்படியா என்று கேட்காமல் உள்ளே நுழைந்து வித்தியாசமாக யோசிப்பதற்குல்ல ஐயா சொன்னார் எல்லாத்தையும் நம்பிராதீங்க தகவல்களை எழுந்து போய் இன்னைக்கு எத்தனாவது நாள் இது ஐந்தாவது நாள் நான் சொல்லுறேன் பார்க்குற புக்கெல்லாம் வாங்கிடாதீங்க ஒரு ரவுண்டு போங்க எல்லாருக்கிட்டையும் தான் ப்ராஸ்பெக்டர்ஸ் வாங்குங்க உங்கள் துட்டு எவ்வளோ இருக்குன்னு பாருங்க பெரியவங்க எல்லாருக்கிட்டையும் கேளுங்க என்கிட்ட ஒரு ஐயாயிரூபாய் இருக்கு புக் குழா நினைக்கிறேன் மூணு ரூபாய்க்கு வாங்க நினைக்கிறேன் ஐந்நூறு ரூபாய் குழா என்ன கேளுங்க தேடுங்க பத்தாவது நாள் கூட வாங்குங்க தான் பத்து நாள் போட்டிருக்குது டக்கு டக்குன்னு போய் வாங்கிறது இல்லை விசாரித்து வாங்குவது விசாரிப்பது நமக்கான விஷயங்கள் எது என்பதனை தெரிந்து கொள்வது என் மன நான் ஒரு விஷயத்த சொல்றேங்க நமக்கு முந்தை கொள்ள வேண்டும்ன்ற ஆசை இருக்கு ஆனா எப்பன்னு தெரியல அவசரம் வேகம் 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 அது விவேகம் இல்லாத வேகம் விபத்தினில் முடிகிறதுன்னு ஒரு பாட்டு பழைய பாட்டு கேள்விப்பட்டிருப்போம் நம்ம தூர்தர்ஷன்ல வரும் விவேகத்துடனான வேகம் இருக்குதா நம்ம கிட்ட அன்றாட விஷயங்களில் நாம் எவ்வளவு தெளிவுடன் இருக்கிறோம் அன்றாட வேலைகளை நாம் எப்படி புரிந்து கொள்கிறோம் ஒரு வார்த்தை எப்படி புரிஞ்சுக்கிறோம் எனக்கு தெரிஞ்சு பல பேர் என்ன மாதிரி சத்தமாக ஆர்ப்பாட்டமாக ஆடம்பரமாக பேசணும் இல்லனா அவர மாதிரி சிரிக்க சிரிக்க பேசணும் நான் ஒரு சூட்சுமத்த ரகசியத்தை சொல்லிட்டு போறேன் என்ன மாதிரியோ இவர மாதிரியோ பேசாம சைலண்டா பேசுறவங்க என்ன விட இவங்களை விட ஆழமான அற்புதமான சிந்தனைகளை தருகின்றவர்களாக இருப்பார்கள் கேட்டு படுங்க நான் இப்ப அமெரிக்காவுக்கு போயிட்டு வந்த பொழுது மூன்று புத்தகங்கள் வாங்கி கொண்டு வந்தேன் மூன்று புத்தகத்தோட பெயரும் லிசனிங் கேட்கற தன்மை வந்துருச்சுன்னு வெச்சிக்கங்க வாழ்க்கையினுடைய தரம் மாறும் தோழமைகளை